அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எனது பெயர் சூர்தீன் சஃபியா. யா அல்லாஹ், அல்லாஹ்வே, யா ரஹ்மான், அளவற்ற அருளாளனே, யா ரஹீம், நிகரற்ற அன்புடையோனே, யா மலிக், சர்வலோக மன்னவனே, யா குத்தூஸ், மிக தூய்மையானவனே, யா சலாம், சாந்தி அளிப்பவனே, யா முஃமின், அச்சம் தீர்த்து அபயமளிப்பவனே, யா முஹைமின், பராமரித்து பாதுகாப்பவனே, யா அசீஸ், அனைத்தையும் மிகைப்பவனே, யா ஜப்பார், அடக்கியாளும் வல்லமையுடையவனே, யா முத்தகப்பிர், பெருமைக்குரியவனே, யா ஹாலிக், சிருஷ்டிப்பவனே, யா பாரி, இல்லாமையிலிருந்து உண்டு பண்ணுபவனே, யா முசவ்விர், உருவம் அமைப்பவனே, யா கஃபார், மிக பிழை பொறுப்பவனே, யா கஹார், அடக்கியாள்பவனே, யா ரஸாக், மிகவும் இரணமளிப்பவனே, யா ஃபத்தா, வெற்றி அளிப்பவனே, யா அலீம், யாவும் அறிந்தவனே, யா காபில், அனைத்தையும் தன்வயப்படுத்திக் கொள்பவனே, யா பாஷித், தாராளமாக கொடுப்பவனே, யா காபில், தாழ்த்துபவனே, யா ராஃபி, உயர்த்துபவனே, யா முஇஸ், மேன்மை அடையச் செய்பவனே, யா முதில், சீர்குலைப்பவனே, யா ஷமீ, யாவற்றையும் கேட்பவனே, யா பசீர், யாவற்றையும் பார்ப்பவனே, யா ஹகம், தீர்ப்பு சொல்பவனே, யா அதில், நீதமுடையவனே, யா லத்தீப், உள்ளன்புடையவனே, யா ஹபீர், அனைத்தையும் உணர்ந்தவனே, யா ஹலீம், அமைதியானவனே, யா அலீம், மகத்துவம் உள்ளவனே, யா கஃபூர், மிக்க மன்னிப்பவனே, யா ஷகூர், நன்றி பாராட்டுபவனே, யா அலி, மிக்க உன்னதமானவனே, யா கபீர், அனைத்திலும் பெரியவனே, யா ஹஃபீர், பேணி காப்பவனே, யா முகீத், அன்னமளித்து காப்பவனே, யா முகுஷித், நியாயம் செய்பவனே, யா கனி, பரிபூர்ணமான செல்வந்தனே, யா முனி, செல்வந்தனாக ஆக்குபவனே, யா முஹ்தி, கொடுப்பவனே, யா மானிய, தடுப்பவனே, யா லார், துன்பமடைய செய்பவனே, யா நாஃபி, நற்பலன் அளிப்பவனே, யா நூர், பேரொளிமயமானவனே, யா ஹாதி, நேர்வழி காட்டுபவனே, யா பதிய, புதிதாய் உண்டாக்குபவனே, யா பாக்கிய, நிலையாய் இருப்பவனே, யா வாரிஸ், உரிமையாளனே, யா ரசீத், அதிகம் நேர்வழி காட்டுபவனே, யா சபூர், அதிக பொறுமையாளனே. ஜஸாக்கல்லாஹ்.